கோச்சுக்காதையும் ஒதுங்கிக்கங்க. மத்த ஊர் மாதிரி கிடையாது.
கமிட்டி
கோயில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், ஸ்ட்ரிக்டா இருக்கும். ஆத்தாடி ஆத்தே, ஐயோ அப்பா தெரிக்கே ஓடுது. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க. நல்ல வீரர், நல்ல காளை. அழகடா அழகடா, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி காலை மேல ஒதுங்கி பச்சை போயிட்டு ஒதுங்கி தம்பி. டேய் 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 முக்காங்கில தொடை வச்சுட்டு என்ன தட்டு தட்டுறான் பாருங்க அந்த பையன். புடிச்சு பாரு, ஒரு கிரைண்டர்ப்பா, ஒரு கிரைண்டர். முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு. மங்கத்தூர் தொழிலதிபர் கணேஷ் கிருபை ரொக்க பரிசு. ஆனால் சக்கரை கிட்டு வழங்கும் ஆயிரம். அட்லாண்டி ஸ்கூல் வழங்கும் ஐநூறு. மஞ்சள் போட பரிசு இல்ல, மஞ்சள் போட பரிசு இல்ல, மஞ்சள் போட பரிசு இல்ல. ஓரம் அடிக்கணும்
மாட்டுக்காரா மஞ்சள் இல்லாத.
தம்பி. அந்த பச்சை பேண்ட் அந்த தம்பி மட்டும் இங்கே கூட்டு வந்துடுறேன். ஊர் ரொம்ப ஒன்னா இருப்பான் போல. அவனை கூப்பிடாதீங்க. இங்கே
ஏ மாட்டை பாத்துங்கய்யா, மாட்டை பாத்துங்கய்யா, போங்கய்யா.
ரொக்க பரிசு மட்டுமே ஐயாயிரம் போட்டுருக்கு.
மாட்டப்படி மாட்டப்படி, போதும் போதும்.
ஒரு கிரைண்டர்.
மாடு ரிட்டர்னு,
அப்பா டாடா ஏசி இருந்தா ஆண்டுக்கு முன்னாடி இங்க வாங்க. அவன் மாடு ரிட்டர்ன் வருது, வாங்க அப்படியே நேரம் வாங்க.
மாடு ரிட்டர்ன். ஏ உஷாரா இருப்பா.
மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க.
ரமேஷ் கொஞ்சம் ரமேஷ் வெட்டாத.
எவனோ ஒருத்தன் இங்க வந்து என்னை ஃபர்ஸ்ட் கட்டினானே யாரான்னு பாத்துக்கிட்டு இருக்கு. அந்த பயலை மட்டும் என் கண்ணில் பார்க்கணும். காலேஜ் மேல பிடிச்சு போனேன்.
ஏய் நேரம் வாங்க, டாடா ஏசி நேரம் வாங்க, நேரம் வந்து திருப்புங்க,
கயிறெல்லாம் போடணும். ஒரு திருப்பு திருப்புங்க சார்.
நேரம் வாங்க. ஆ
ஆ நீ கையில தூக்கி போட்டு போயிரு.
ஆ
குச்சியாட எடுத்துடு, குச்சியாட எடுத்துடு, குச்சியாட எடுத்துடு, குச்சியாட மாத்தி விடுங்க.
ரமேஷ் எதுவும் வெட்டிடாதப்ப.
ஆ மா மாட்டிக்கிச்சு. கை தெலுங்கப்பா.
அவன் என்ன துண்டு சுத்தினா பாரு, அந்த பச்சை பேண்ட் வர்றான் பாருங்க பக்கத்துல. இப்ப அவன் மண்டையில கொட்டணுங்க. ஏய் ஐ அண்ணா அண்ணா வெட்டி விட்டுருங்க, வெட்டி விட்டுருங்க, வெட்டி விட்டுருங்க. மாடு கீழே வந்துருச்சு. செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேரவை மாயிப்பா. செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேரவை மாயி.
தம்பி தம்பி,
ஏய் ஐ மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு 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 வருது, மாடு வருதியா?
ஒரு டைனிங் டேபிள். முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. தொழிலதிபர் அண்ணன் கடுக்க கடை பழனிவேல் அண்ணன் சார்பாக ரொக்க பரிசு.
ஆ அப்படியே இழுத்துக்க, அப்படியே அப்படியே இழுக்க.
ஏய் என்னடா இது? ஏய் ஏய் மாட்டை புடு.
கைத்தா பிடிச்சி இழுத்துட்டு போங்கய்யா.
சிவப்பு கலர் டீஷர்ட் தம்பி கொஞ்சம் கயிறு அதில் கட்டுங்க.
ஏய் தம்பி
டேய் தம்பி கொஞ்சம் கட்டுங்கடா, என்னடா அப்படி பண்றீங்க?
தம்பி முதல்ல தொடர தட்டி, அந்த தம்பி எங்கப்பா? தொடர தட்டி காமிக்க எங்க? வா வந்து போய் பாப்போம் வாயா.
அவன் அவன் நடிக்கிறான் மாட்டுக்காரன் மேல இருக்குது.
ஏய் டைம் ஆயிட்டு இருக்கா இல்லையா?
அவன் பாரு, மறுபடியும் அந்த கயிறு கட்ட விடுறான். ஆ
பெருங்குடி மணி மாடுப்பா. ஆலங்குடி டீ கடை பாண்டிக்கு அந்த மாடு பெருங்குடி மணி மாடு.
ஏய் மா
எங்க புரிஞ்சு பாரு.
ஏய் டேய் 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 போடா போடா, எல்லாம் உனக்கு அங்கிட்டு போடா.
ஒரு டைனிங் டேபிள்,
அப்படியே இறங்குப்பா.
ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பாரு.
டேய் பச்சை முடியானே போடா போடா, பின்னாடி போடா, பின்னாடி போடா.
ஏய் ஐயே தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும் பிடி. சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பிடி. ஐயோ பச்சை டீச்சர் மண்ணை கவிட்டானே. ஐயா அப்பா. முள்ளிக்கப்பட்டி கோழி அவரி பழனி அணி மாடு பட்டவன்பா. முள்ளிக்கப்பட்டி கோழி அவரி பழனி அணி மாடு பட்டவன். அட்லாண்டிக்ஸ் உலகம் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க. வெள்ளி காசு.
ஃபெடரல் பேங்க் மேனேஜர் உலகம் வெள்ளி காசு. கடுக்கா கால தொழிலதிபர் பழனி உலகம் ரொக்க பரிசு ஒண்ணு. அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் நல்ல வீரர், மாடும் நல்ல மாடு. வீரரா காலையில் பார்த்தலாம்.
அருமைடா அருமைடா அருமைடா, புறா பாப்பா.
ஆத்தாடி ஆத்து. ஐயோ அப்பா சூப்பர் மாடுங்க.
அப்படி போடுறா.
அழகுடா அழகுடா. மாடு நல்லா சிங்கிளா விளையாடுது.
தொழிலதிபர்
ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளவுதான், அவ்வளவுதான். கடைசி சான்ஸ் இதான் கடைசி சான்ஸ்.
ரொக்க பரிசு.
இது மாதிரி யாரும் முயற்சி பண்ணக்கூடாது. சூப்பர் காலை, சூப்பர் வீரர் விட்டுறாதீங்க. மாடு நல்லா முயற்சி பண்ணு. ஒரு படி மட்டும், நான் ஒரே ஒரு படி மாடு படி. வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. தம்பி மாடு பிடிக்க பின்னாடி சிவப்பு நூத்தி பன்னெண்டு வெளில அடிச்சுட்டு பாத்துக்க. எதுக்கே மாடு பிரெயின் வாஷ் பண்ற?
தொழிலதிபர் வழங்கும் ரொக்க பரிசு.
எதுக்கே வேலை பிடிக்க போற? நூத்தி பன்னெண்டு நம்பர் பனியனை கட்டி விழா கமிட்டி வெளியில அடிச்சிருவா பாத்துக்க. அவர் பிடிக்கிறாப்புல போய் தொந்தரவு பண்ணி வாழை பிடிக்க போற. தப்பு தம்பி. காலையும் உண்மையில நல்ல காலை. காலைக்கு அண்ணன் காலை உரிமையில ரொக்க பரிசு வாங்கிக்கங்க. பரிசு வந்து வீரர் வாங்கி.
என்ன
எப்ப காலை உரிமையில ஒதுங்கிக்கங்க, பரிசு கொடுக்க மாட்டாங்க. கோச்சுக்காரையும் ஒதுங்கிக்கங்க. மற்ற ஊர் மாதிரி கிடையாது.
கமிட்டி
கோயில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், ஸ்ட்ரிக்டா இருக்கும். ஆத்தாடி ஆத்தே. ஐயோ அப்பா தெரிக்கே ஓடுது. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க. நல்ல வீரர், நல்ல காலை. அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி காலை உரிமையில ஒதுங்கி பச்சை போயிட்டு ஒதுங்கி தம்பி. டேய் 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 முக்காங்கள துணை வச்சுட்டு என்ன தட்டு தட்டுறான் பாரு அந்த பையன். புடிச்சு பாரு. ஒரு கிரைண்டர்ப்பா, ஒரு கிரைண்டர். முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு. மங்கத்தூர் தொழிலதிபர் கணேஷ் கிருபை ரொக்க பரிசு. ஆனால் சக்கரை கிட்டு வழங்கும் ஆயிரம். அட்லாண்டிக் ஸ்கூல் வழங்கும் ஐநூறு.
மஞ்சள்
மஞ்சள் போட பரிசு இல்ல, மஞ்சள் போட பரிசு இல்ல, மஞ்சள் போட பரிசு இல்ல.
மஞ்சள் மஞ்சள்
ஓரம் அடிக்கணும்
மாட்டுக்காரா மஞ்சள் இல்லாத.
தம்பி. அந்த பச்சை பேண்ட் அந்த தம்பி கூட எங்கேயும் கூட்டு வந்துடுறேன். ஊர் ரொம்ப ஒன்னா இருப்பான் போல. அவனை கூப்பிடாதீங்க. எங்கே
ஏ மாட்டை பாத்துங்கய்யா, மாட்டை பாத்துங்கய்யா, போங்கய்யா.
ரொக்க பரிசு மட்டுமே ஐயாயிரம் போட்டுருக்கு.
மாட்டப்படி மாட்டப்படி போதும் போதும்.
ஒரு கிரைண்டர்.
தங்கப்படையப்படி புல்லட் குரூஸ் விக்கி மாடு. வர்ற மாட்டுக்கு நம்மளுடைய சர்க்கரை ஆலை நான் கிட்டு வழங்க ஆயிரம். இது இது வந்து இங்க நம்மளுக்கு சர்க்கரை ஆலை கிட்டு வழங்க ஆயிரம்.
ஏ தம்பி தம்பி ஒரு நிமிஷம் தம்பி தம்பி
அட்லாண்டிக் ஸ்கூல் வழங்க ஐநூறு. அட்லாண்டிக் ஸ்கூல் வழங்க ஐநூறு. சர்க்கரை ஆலை கிட்டு வழங்க ஆயிரம். புல்லட் குரூஸ் விக்கி மாடுப்பா.
எல்லாத்தையும் விரட்டி விடுங்க.
ஐயா பெரியவர், அந்த வேட்டையை கொஞ்சம் மடிச்சு கட்டுங்க. மாடு வர நேரத்துல
எங்கிட்ட வந்த?
மாடு விட்டு விட்டு ரெண்டு பேரும் வாழ்த்துக்கள். ஐயாவுக்கு ஒரு டைனிங் டேபிள் பார்சல். முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு. ஆண்டவர் வீர விளையாட்டு பேரவை வல்லத்தை விடுதி மாவீரன் காசி மதி நினைவு மாடு மாயிப்பா.
கிளம்பு பாருங்க, பத்து பத்து பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க.
மாடு வெட்ட வருது.
மாயி புடிச்சு பாரு.
தாண்டி போ.
அரக்கன் பாலங்குடி டீக்கடை பாண்டிக்கு அந்த மாடுப்பா.
மாட்டு கரெக்டா
மாடு வெட்டி பெற்றது ஒரு கட்டில்.
வாழ உனக்கு வேலை அங்க நிக்க விடாம ஆளுங்களை விரட்டுறதேன்.
மாடுபிடி வீரர் வெட்டி பெற்றார் ஒரு உச்சாணி சின்ன கருப்பர் கோயில் மாடு கீழமாத்தூர் கோயில் மாடு வெட்டி பெற்றது ஒரு கேஸ்
ஆ வாடு ரிட்டர்ன். மாடு வருது, மாடு வருது.
ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பாரு.
இந்த உருமா இந்த உருமா பனியா கழட்டு உருமா பனியா கழட்டு இந்த உருமா பனியா கழட்டு ஃபர்ஸ்ட் நேத்து உருமா வெளிய போ. என்ன பாக்குற
மாடு வெட்டி பெற்றதுப்பா.
தம்பி?
எல்லாம் கொடுக்க அங்கிட்டு போக சொல்லு.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் மாடு காளி. புடிச்சு பாரு.
தம்பி
ஏ கருப்பு சட்டை போயா, போங்கய்யா, சொன்னா கேளுங்க, போங்க.
புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் புடி.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் போட வேணாம். இந்த மாட்டுக்கு பிரைஸ் போடாதீங்க. வேற ரெண்டு பேரும் வெளில போனா கொடுங்க, இல்லைன்னா விடாதீங்க.
ஓகேண்ணே, பரிசு இல்லைண்ணே.
கிடையாது.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ஏ பச்சை சட்டை போயா, அங்கிட்ட எல்லாம் கொடுக்க அங்கிட்டு போயா.
இதெல்லாம் நல்லா இருக்கா தம்பி? போவா இப்படி சொல்லி சொல்லி ஒரு ஒரு மாட்டுக்கு நாங்க அவுக்கணுமா? பத்து பேர் நூறு பேர் வர்றீங்க, ஒரு ஒரு ஆளையும் வெளியில போட்டு சொல்ல முடியுமா மைக்க வச்சுக்கிட்டு? தயவுசெய்து மூணு பேருக்கு விழுந்தா பரிசு கொடுக்க மாட்டாங்க. விழா கமிட்டி வராதீங்க. அப்புறம் அவர் அண்ணன் சொல்லிடுவாரு பரிசு இல்லைன்றவாரு.
எல்லாம் கேட்ல
பாத்துக்க,
எல்லாம் கேட்ல இருக்கேன். இப்ப வந்து முன்னாடி பஸ் போகுதுப்பா, போதும் ஏறிப்பா.
உங்களை தான்டா கூட்டி போகணும் ஜல்லிக்கட்டுக்கு மாடு பிடிக்க. மாடு வெட்டி பெற்றிருப்பான். மாடு வெட்டி
தம்பி கிளம்பு.
டோக்கன் வாங்கினா பரிசு வாங்கி வீட்டை போட்டு போங்க சீக்கிரம். உள்ளே நின்னுகிட்டு இருக்கிறது புனை அடிக்கிற மாதிரி. புடிச்சு பாரு. மாவட்ட தொண்டர் அணி துணை அமைப்பாளர் திமுக தெற்கு ராஜேஸ்வரன் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அப்படியே எல்லாம் கொடுக்க அங்கிட்டு போப்பா. லைட்டோட விட்டாங்க.
குடிண்டு கிளம்பிருச்சு மாடு.
மாடு வருது, மாடு வருது. நிக்க விடாதீங்க வாலண்டியர்ஸ். ஓரமா நிக்கிறாள் விரட்டு, ஓரமா நிக்கிறாள் விரட்டு.
சென்னை லாவா கேக்ஸ் வர்ற மாடு. சென்னை லாவா கேக்ஸ் செல்வராஜன் மாடு கருப்பு. காந்தாரி குரூஸ் மாடுப்பா. அருமையான மாடு நினைக்கிறது. புடிச்சு பாரு. வர்ற மாடு புகழ் பெற்ற சென்னை லாவா கேக் செல்வராஜ் மாடு கருப்பு. காந்தாரி குரூஸ் மாடுப்பா.
சூப்பர் மாடு இது பிடிச்சு பாரு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு.
பெடரல் பேங்க் மேனேஜர்
விழா கமிட்டி சிறப்பு கட்டியோடு முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு. காந்தாரி குரூஸ் மாடு யாருமே இல்ல, சிங்கிளா கொண்டு வந்து வைக்கிறாங்க. சென்னை லாவா கேக்ஸ் உரிமையாளர் செல்வராஜ் மாடு கருப்பு பா. காந்தாரி குரூஸ் புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் முடி. அருமையான மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ஏழு இது அண்ணன் பழனிவேல் வழங்க ரொக்க பரிசு கொடுங்க.
எல்லாம் எல்லாம் கொடைக்கு மேல அங்கிட்டு போ, எல்லாம் கொடை தாண்டி போ.
நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் மாடு ராஜகோபாலம் ராஜகோபாலபுரம் சசிகுமார் மாடுப்பா.
வாலண்டியர்ஸ் என்ன பண்றாங்க? விரட்டுப்பா, விரட்டுப்பா, அவங்க எல்லாம் கொடைக்கு அங்கிட்டு விடு.
ராஜகோபாலபுரம் சசிகுமார் மாடு பிடிச்சு பார். ஒருத்தர் மட்டும் படி. ஒரு டைனிங் டேபிள் முடிஞ்ச தொட்டு பார். ஒருத்தர் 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 மட்டும் ஒருத்தர் மட்டும். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். ஒரு டைம் புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் பொன்ராம் கௌதம் மாடுப்பான். Tamilnadu Jallikattu இளைஞர் பிரிவு புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் பொன்ராம் கௌதம் மாடு சூப்பர் மாடு நடந்தே போது புடிச்சுப்பாரு. அழகுடா அழகுடா அருமையான மாடு.
ரொக்க ரொக்க பரிசு
அட்லாண்டிக் ஸ்கூல் வழங்க ஆயிரம். முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அந்த
அனுப்பிச்சுடியா
ரமண நினைக்கிறான்.
எவ்வளவுங்க அமௌண்ட்? எவ்வளவுங்க? ஐயாயிரம் ரூபாய்ப்பா. உலகப்படி சண்டே ஸ்கூலர் மாடு கருப்பு. தம்பி ஐயாயிரம் ரூபாய் இல்ல தம்பி, ஏன் தம்பி போய் சொல்றீங்க? ஏன் அப்படி போய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் இருக்கு. அவரை பணம் குறைவு இங்க வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஒருத்தர் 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 மட்டும்.
வருகிற மாட்டுக்கு உலக பேங்க் சார்பாக வெள்ளி காயின்.
மாடு வெற்றி பெற்று புள்ளியில திருப்பி இல்லை தம்பி. எப்ப தம்பி எங்க கூத்த பெருமாளுக்கு வெற்றி ஆண்டவர் பாஜக கரம்பக்குடி மாடு வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
இதுக்கு முன்னாடி போன
ரொக்க பரிசுப்பா.
பெடரல் பேங்க்
பெடரல் பேங்க் சிறப்பு வெள்ளி காசு அரை மாட்டுக்கு பரிசு போடக்கூடாது.
பெடரல் பேங்க் மேனேஜர்.
மாடு வெற்றி பெற்றாரு. பாஜிக்கோட்டை காளி கோயில் மாடுப்பா.
அட இருங்க இருங்க இருங்க, டோக்கா கொடுத்து
விழா கமிட்டி சிறப்பு டைனிங் டேபிள் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில் புடிச்சு பாரு. வர்ற மாடு ஒரு கட்டில் பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். சூரிய பார்த்த மாடு
தம்பி.
போப்பா
வடக்கு தோப்புப்படி சூர்யா மாடுப்பா.
பெடரல் பேங்க் மேனேஜர் வழங்கும் வெள்ளி காசு. பெடரல் பேங்க் மேனேஜர் சீனியஸ் வழங்கும் வெள்ளி
ஒரு ஒரு கட்டில்.
போ போ.
காசு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்று
பள்ளிகள் வழங்கும் ரொக்க பரிசு மற்றும் பெடரல் பேங்க் மேனேஜர் சீனியஸ் வழங்கும் வெள்ளி காசு.
கமிட்டி தான் கமிட்டியே நீனே வந்து பணியின கூட அவன்கிட்ட அனுப்பிச்சு விடு.
உப்புப்பட்டி எம் எஸ் அருள் பிரதர்ஸ் மாடுப்பா.
பெடரல் பேங்க் மேனேஜர் சீனியஸ் வழங்கும் வெள்ளி காசு. இந்த மாடுக்கு பிரைஸ் கிடையாது அப்பா. அப்பா இந்த மாடுக்கு பிரைஸே கிடையாது.
மஞ்சள் வச்செல்லாம் அனுப்ப சொல்லுங்க.
இந்த மாடுக்கு பிரைஸ் கிடையாதுடா, தயவு செய்து கிடையாதுடா. ஓ இந்த மாடுக்கு பிரைஸ் கிடையாது. பதினஞ்சு பேர் நிக்கிறீங்க உள்ள.
காவல்துறை உள்ள நிக்கிறாங்க, மாடு அவுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஆர்டிஓ மேடம் காவல்துறை உள்ள நிக்கிறாங்க, அவுக்காதீங்க.
செக்யூரிட்டி சார், இந்த மாடுக்கு பிரைஸ் கிடையாது சார்.
பா, நான் உங்களுக்கு என்ன வேணும்? கபடி வெளில போ, வெளில போங்கன்ட்டேன், வெளில போங்க. பா, இந்த உங்க உங்க டி ஷர்ட் இல்லாம ஷர்ட் போட்டுக்கோங்க, வெளில அனுப்பிடுங்க. இப்ப எதுக்குப்பா நிக்கிறீங்க? போங்கனாலும் போக மாட்டீங்க. எதுக்கு நீங்க நிக்கிற பர்பஸே எனக்கு தெரியல.
ஏய், இது வெளில போ.
அவங்களுக்கே தெரியாது மேடம்.
செகண்ட் சார் அறிவிச்சு விடுங்க, பிரைஸ் அறிவிச்சு விடுங்க. செகண்ட் சார் பிரைஸ் அறிவிங்க. செகண்ட் சார் பிரைஸ் அறிவிங்க.
சார் காவல்துறை மேல இருக்கேங்க சார்.
பா, இந்த வாலண்டியர்ஸ்லாம் வெளில போங்கப்பா.
ரொம்ப
எத்தனை பேர் நிப்பீங்க? பிளேயர்ஸோட நீங்க தான் அதிகமா நிக்கிறீங்க. நூறு பேர் நிக்கிறீங்க. வெளில போங்கப்பா தயவு செஞ்சு.
தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஐம்பது பேர் ஐம்பது பேர் வந்து என்னங்க பண்றது? புரிஞ்சுக்கோங்க பிரதர்.
ஒரு ஒரு நிறுத்திட்டு பத்து நிமிஷத்துக்கு.
சார் காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள் சார். சார் தயவு செய்து பின்னாடி ஒரே கூட்டம் கூட்டமா வர்றாங்க சார். ஐம்பது பேர் நூறு பேர் வர்றாங்க சார். லாரியில இருந்து வர்ற மாதிரி வர்றாங்க சார். அதை கிளியர் பண்ணுங்க சார். வர்ற மாதிரி யார் மாடு நல்ல பெரிய மாடு இருக்கு.
ஏய் மாட்டுக்காரே, மாட்டுக்காரே, ஏய் தம்பி மாட்டுக்காரே வெளில.
மாடுனது மாடு வெட்டி பெற்று ஒரு கிரைண்டர் இருப்பான். கடுக்கா காடு தொழிலதிபர் கபீர் சார் வந்த மாடுப்பான்.
என்னடா அது?
தம்பி காலை ஒரு மேல ஒதுங்கிங்க, காலை ஒரு மேல ஒதுங்கி அப்புறம் மாடு பிடி மாடு அறிவிச்சுட்டுருவோம். ஒதுங்கிங்க.
ஏய் இங்க வா, மாட்டு உரிமையாளர் இங்க வா, மாட்டு உரிமையாளர் இங்க வா.
அவன் தூங்கிட்டாங்க. வீரருக்கு ஒரு கேஸ் எடுப்பு. கடுக்கா காடு பழனி வேலோட ரொக்க பரிசு ஒண்ணு.
பெட்ரோல் பங்க் மேனேஜர் வெள்ளி காசு,
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
பெட்ரோல் பங்க் மேனேஜர் வழங்கும் வெள்ளி காசு.
எஸ் கலபம்
தம்பி வாங்க வாங்க.
முக்கரை காளியம்மன் கோயில் மாடுப்பா. கேவிக்கோட்டை செல்வராஜ் அம்பலத்துக்கு வந்த மாடுப்பா. காளியம்மன் கோயில் மாடுப்பா. பிடியில திருப்தியில காலை வெற்றி பெற்ற கள்ளிச்சிவேல் கார்த்திக் வந்த மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று ஒரு dining table. M S Manikandan கோயில் வந்த மாடு. பனங்குடி என் எஸ் மாரி கிடாரி பிரதர்ஸ்.